Lewisham Sri Ashtalakshmi Jewelers.
இன் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பிப்ரவரி பதினொன்றாம் திகதி தைப்பூசம் அன்று எமது புதிய சீட்டு ஆரம்பம். தைப்பொங்கல் தினம் முதல் புதிய சீட்டு பதிவுகள் ஏற்றுக்கொள்ளப்படும்.
சந்திரா ஏசியன் குரோசரிடமிருந்து கேட்ஃபோர்ட், பெலிங்ஹம், பிராம்லி மற்றும் லூசியம் வாழ் மக்களுக்கு ஓர் தித்திக்கும் செய்தி. ஐம்பது பவுன்ஸுக்கும் மேல் மளிகை பொருட்கள் வாங்குவோருக்கு காவியா ஃபுட்ஸின் பொங்கல் பொதி முற்றிலும் இலவசம். Chandra Asian Grocer, two hundred and seventeen Bromley Road, Bellingham, Catford.
Discover luxury living at Blue Ocean Apartments. Our apartments blend modern design with ultimate comfort. Experience unparalleled lifestyle and investment opportunities.
Welcome to Cakes and Bakes of Bromley. We create fabulous birthday cakes and classic delights, like Victoria sponge, raspberry almond Bakewell tart, and moist carrot cake. Visit us at four hundred fifty Bromley Road, B O one four P P.
தித்திக்கும் கரும்பை போல உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியில் இனிக்கட்டும். Lewisham Sri Ashtalakshmi Jewellers இன் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக இன்று இந்த கிளீன் SRILANKA தொடர்பாக பேச இருக்கின்றோம். ஆட்சி அதிகார முழக்கங்களின் வரலாற்று வழித்தடம் என்று சரவணன் ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கின்றார், ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றார். அது சாதாரணமான விஷயம் அல்ல. உலகளாவிய ரீதியிலே இந்த கிளீன் என்ற வார்த்தை பல சொல்லு, இந்த சொல்லு பல விடயங்களுக்காக பாவிக்கப்பட்டது. சுதந்திர காலம் தொட்டு இந்த முழக்கங்கள் எழுந்தன. Lee Kuan Yew keep clean Singapore என்று உண்மையிலேயே அவர் அதனை நெறிப்படுத்தினார், வழிப்படுத்தினார், அமுல்படுத்தினார். மோடி, நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர், இந்த கிளீன் INDIA என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் மகாபலிபுரத்தில் கடற்கரை ஓரத்தில் அவர் விளக்குமாறு வைத்துக் கொண்டு போட்டோவுக்கு ஒரு போஸ் ஒன்று கொடுத்தார். அது மட்டுமல்ல, துப்புரவான இடத்தை போய் அவர் கிளீன் பண்ணுவது போல போட்டோ போட்டார். ஆனால் அது ஓரளவு வேலை செய்தது. அதுக்கு பிறகு அந்த கிளீன் INDIA மறந்தே போய்விட்டது. முதலாவது ஆட்சி காலத்தில் கிளீன் INDIA பெரிதாக பேசப்பட்டது. இரண்டாவது ஆட்சி காலத்தில் அது அப்படியே சுருதி இழந்து போனது. இப்பொழுது கிளீன் INDIA என்ற சொல்லே காணவில்லை.
கிளீன் SRILANKA இப்பொழுது ஒரு பெரும் பேசு பொருளாக இருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக ஆய்வாளர் எழுத்தாளர் சரவணனோடு பேசுவோம். வணக்கம் சரவணன்.
வணக்கம் மனஸ். வணக்கம்.
கிளீன் SRILANKA என்பது இப்பொழுது பரவலாகவே ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்தது என்னவெனில், பாராளுமன்றத்தில் உள்ள ஊழல்வாதிகளை துப்புரவாக்குவது மற்றும் இந்த ஊழல் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவது என்றுதான் நாங்களும் மக்களும் நினைத்திருந்தோம். ஆனால் தற்பொழுது இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தில் இப்பொழுது சாரதிகள் அச்சப்பட்டு போயிருக்கிறார்கள். சாரதிகள், பஸ் சாரதிகள், ஆட்டோ சாரதிகளுடைய அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் கழட்டப்படுகிறது. நிச்சயமா கழட்டப்பட வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஓட முடியாது. அதான் எனக்கு ஒரு முறை ஒரு ஊடகவியலாளரோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்னார், நான் இறங்குற இடத்தை பார்த்தா ஒன்றுமே தெரியுதில்லை, முழுக்க குஞ்சம் கட்டி வைத்திருக்கிறார்கள் என்று. அது ஓரளவு பரவாயில்லை. இந்த கிளீன் SRILANKAவை பற்றி ஒரு ஒரு விரிவான விளக்கம் முதல்ல உங்களோட கருத்தை தாருங்க.
கிளீன் SRILANKA ப்ரொஜெக்ட் வந்து இப்போ என்பிபி அரசாங்கத்தினுடைய முக்கியமான ப்ரொஜெக்டுகளில் ஒன்றாக பார்க்கப்படுது. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ இதுவரை காலம் கிளீன் SRILANKA என்றது சம்பந்தமாக சமீப காலமாக நீங்க சொன்னது போல அது ஒரு மிக முக்கியமான பேசுபொருளாக இன்றைக்கு நாட்டில் ஆகியிருக்கிற அதே நேரம் அதை பற்றிய பிழையான புரிதல்கள் மக்கள் மத்தியில வியாபிச்சிருக்கிற கொண்டே போறதையும் கவனிக்கிறோம். அதுக்கு ஒரு காரணம் வந்து இப்ப உங்களுக்கு தெரியும், ரொம்ப அடிபட்டு போயிருக்கிற அந்த பழைய தோத்து போன அரசியல்வாதிகள் கையில இருக்கிற ஊடகங்கள் வந்து இவர்களுக்கு எதிரான மிகப்பெரிய பிரச்சாரங்களை வந்து இயலுமான வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களையும் எடுத்து பூதாகரப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறத வந்து ஒரு வேலையா வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்ப அப்படி செய்யும் போது இந்த கிளீன் SRILANKA ப்ரொஜெக்டுக்கு எதிரான மிக மோசமாக கொச்சைப்படுத்துகிற அல்லது மக்களுடைய கவனத்தை திசை திருப்புற வேலைகளும் ஒரு பக்கம் நடக்குது. அது ஒரு அரசாங்கத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கிறதையும் நாங்கள் கவனிக்கிறோம். ஏன்னா அவர்கள் இது எல்லாத்துக்கும் பதில் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல இருந்தாலும் சரி, வேற ஊடகங்கள் எதை கேட்கிற நேரமும் ஒரு டக்குன்னு கிளீன் SRILANKAவுக்குள்ள வர்றாங்க. நீங்க சொன்னது போல எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சம்பந்தமான விஷயங்களையும் கேட்டுக்கொண்டு அப்ப இதுக்கு தானே அவங்கள வந்து அமர்த்தினன்ற மாதிரியான கேள்விக்குள்ள போறாங்க. அப்ப ரொம்ப சாராம்சப்படுத்துற ஒரு போக்கை நாங்க பாக்குறோம். அது வந்து இதுல என்ன கவலையான விஷயம் என்றா, இந்த அரசாங்கத்தை வர்றதுக்கு ஆதரவளித்தவர்கள் சக்தி ஏனைய சக்திகளும் கூட இந்த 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 எதிரான பிரச்சாரங்களுக்கு வந்து அடி அள்ளுபட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அது அதை நம்பி ஓ நாங்கள் இதுக்காக உங்களை வந்து ஆட்சிக்கு அமர்த்தினோம் என்ற கேள்வியெல்லாம் எழுப்ப பார்க்கிறோம். அப்ப நமக்கு தெரியுது எவ்வளவு ஸ்ட்ராங்கான இதுக்கு எதிரான கருத்து வலுவடைஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி. அப்ப ஆள் ஆளுக்கு அவரவர் தரப்புல இருந்து கொண்டு அப்ப எங்க பிரச்சனையெல்லாம் என்ன ஆகுறது, இதுவா அவங்களுக்கு வேலைன்னு சொல்லி. ஆனால் இதுல சொல்ல வேண்டிய என்னண்டா, இந்த கிளீன் SRILANKA என்ற ப்ரொஜெக்டுக்குள்ள இந்த இந்த வேலை திட்டத்துக்குள்ள ஏராளமான விஷயங்கள் உள்ளடங்குற ஒரு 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 விஷயம் ஒரு ஒரு ப்ரொஜெக்டாக தான் இது வந்து ஆரம்பிக்கப்பட்டது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இதுல அந்த லிஸ்ட் ஒன்று பெரிய லிஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல வந்து அங்கத்தவர்களாக இருக்கிறாங்க. அந்த அங்கத்தவர்களாக இருக்கிறவர்கள ஒரு தமிழரும் இல்லை முஸ்லிம்கள் இல்லைன்றது வந்து ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுது. அதை நானும் ஏற்றுக்கொள்றேன். அந்த அந்த விமர்சனங்கள் எல்லாம் ஒரு புறம்.
இல்ல, இந்த இடத்துல இந்த விஷயத்தை நான் கொஞ்சம் தொட்டுட்டு வரேன். என்னன்னா, நான் ஒரு ஒரு ஊடகவியலாளர்கிட்ட கேட்டேன், ஏன் முஸ்லிம்களையும் தமிழர்களையும் இந்த கிளீன் SRILANKAவில இந்த அங்கத்தவர்கள் இல்லை என்று. அப்ப அவர் சொன்னார் என்னன்னா, இப்ப எண்பது எண்பத்தைந்து வீதமான ஊழல்வாதிகள் முக்கியமாக சிங்களவர்களா இருக்கும் பொழுது அவர்களை பிடிப்பதற்கு அல்லது அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இப்ப சிறுபான்மையின மக்களை போட்டால் இது வேற விதமாக திரும்பிவிடும். இப்ப சிறுபா ஒரு முஸ்லிம் ஒரு சிங்கள ஆளை பிடிக்க போனால் அல்லது ஒரு தமிழர் ஒரு சிங்கள ஆளை வந்து பிடிக்க போனால் வேறு விதமாக ஆகிவிடும் என்று ஒரு கருத்து சொன்னார்கள். அது சரியா?
அது அது நீங்க சொன்ன அந்த விஷயத்துக்கு ஒரு ஒரு பங்கு இருக்குது. அது உண்மைதான். இலங்கையில வந்து அது ஒரு மிகப்பெரிய சிக்கலான விஷயம். டக்குன்னு எடுத்தெடுப்புல அவர்களுக்கு அதாவது சிறுபான்மையினர் ஒரு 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 அதிகாரத்தை வந்து பிரயோகிக்கும் போது சாதாரண சாதாரண பிரஜைகள் மத்தியிலிருந்து ஒரு வேற விதமான ரெஸ்பான்ஸ் வர்றதுன்றது வந்து இலங்கையில் வியாபிச்சிருக்கிற சிங்கள பௌத்த பேரினவாத கட்டமைப்பினுடைய ஒரு ஒரு ரெஸ்பான்ஸ் தான், ஒரு ஒரு விதம் தான். ஸோ ஆகவே அதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது ஒரு வகையில நீங்க சொல்றது ஒரு பக்கத்துல சரியா இருந்தாலும் கூட, இன்னொரு புறம் என்னன்னு சொன்னால் இது எல்லா வகையான இப்ப இது இப்படித்தானே. இப்ப மிக முக்கியமாக இதுல வந்து யாரெல்லாம் இதுல இணைந்து பணியாற்ற வேண்டியவர்கள்னா அரச படைகள், அதாவது போலீசாரும் அரச இராணுவ துறையை சேர்ந்தவர்களும், இன்னொன்று வந்து மிக மிக முக்கியமாக அதாவது இவர்கள் எல்லாத்தையும் விட மிக மையமான இது வந்து இலங்கையினுடைய சிவில் நிர்வாகிகளாக இருக்கிற அரசாங்க உத்தியோகத்தர்கள். அப்ப அப்ப இவர்கள் இவர்களும் மக்களும் அரசாங்கமும் இந்த முத்தரப்பும் சேர்ந்து மாற்ற வேண்டிய ஒரு கூட்டு பொறுப்புடனான ஒரு வேலை திட்டம் தான் இது. அப்ப இது வந்து எல்லா விஷயங்களும், அது போதைப் பொருள் ஒழிப்பு, அடுத்தது வந்து இந்த ஏனைய ஏனைய சுத்தம் வந்து அதனுடைய ஒரு அங்கம் தான். இப்ப எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா
முக்கியமாக இல்ல நகர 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 சுத்திகரிப்பு, கிராம சுத்தி, எல்லா போற இடங்கள் எல்லா இடத்திலையும் ஊத்த இருக்குது. அதை வந்து நாங்கள் குறைத்து மதிப்பிடவே முடியாது. இப்ப அதுல இருந்தாலும் எல்லா விஷயமும் ஆரம்பிக்கும்.
முடியாது
நோய் தொற்று பிரச்சனைகள் எல்லாம் ஆரம்பிக்கும் அதுல இருந்துதான்.
எல்லாமே எல்லாமே. ஈவன் அடுத்தது இன்னொன்று என்னென்றால், இப்ப ஒரு பொதுவான ஒரு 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 சைக்காலஜிக்கல் இப்ப ஒரு ஒரு உளவியல் ரீதியிலும் ஒரு விஷயம் இருக்கு. என்னென்றால், இப்ப மக்களும் பங்காளிகளாக ஆகும் போது இந்த மாற்றத்துல வந்து அவர்களையும் சேர்த்து கொள்ளும் போது அவர்கள் இன்னும் பொறுப்புடையவர்களாக ஆகிறாங்க. சோ அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு சிரமதானத்தை செஞ்சுட்டு நாளைக்கு இன்னொருவர் வந்து அதுல குப்பையை போட இதே மக்கள் விட மாட்டாங்க. சோ அல்லது தாங்களும் செய்ய மாட்டாங்க. வந்து ஒருத்தர் இன்றைக்கு அதை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிற நேரம் எச்சிலையும் சளியையும் வந்து அவர் வந்து இன்றைக்கு துப்புரவு பண்ணியிருந்தாருன்னா நாளைக்கு நாளைக்கு அவர் அதை செய்ய மாட்டார் அது அந்த இடத்துல. அப்ப அப்ப இது இதெல்லாம் வந்து இது இதை வந்து இப்ப நாங்க இப்படித்தானே சொல்றோம், ஒரு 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 பண்பாட்டு மாற்றத்துக்குள்ள வந்து இது போகணும். ஒரு அப்ப ஒரு ஒரு நாங்கள் வந்து ஒரு மோசமான ஒரு பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றுக்கும் வந்து ஒரு ஒரு இந்த இந்த நடத்தை சார்ந்த சிக்கல் தான் இது. இது உண்மையில இவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த அட்டிடியூட் சேஞ்சுக்கு வந்து இந்த கிளீன் SRILANKA மிக முக்கியமாக பங்களிப்பு செலுத்தணும்னு சொல்லி இந்த நடத்தை மாற்றம். ஸோ இந்த நடத்தை மாற்றம் வந்து சும்மா வரல தானே, அதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறும் நீட்சியும் கலாச்சார ஏனைய சமூக அமைப்பு முறையில எல்லாத்தோடையும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்ப அதுக்கு வந்து ஒரு பெரிய நீட்சி இருப்பது போல அது ரிவர்ஸுக்கு கொண்டு வர வேண்டாம், திருப்பியும் ஒரே இரவுல ஒரு குறுகிய காலத்துல அதை செய்ய முடியாது. அதுவும் திருப்பியும் ஒரு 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 பழக்க வழக்கத்தால தான் அந்த பண்பாட்டையும் வந்து அந்த கலாச்சாரத்தையும் நாங்கள் உருவாக்கலாம். உங்களுக்கு தெரியும், இப்ப நாங்கள் நீங்க சொன்னது போல லீ குவான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த கீப் கிளீன் சிங்கப்பூர் என்ற அந்த திட்டத்தை ஆரம்பிக்கும் போது அது வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் மூன்று வருஷம்தான் சுதந்திரம் பெற்று சிங்கப்பூர். ஆனால் அதுக்குள்ள அவர் வந்து மிக முக்கியமாக போட்ட திட்டம் வந்து இந்த கீப் கீப் சிங்கப்பூர் கிளீன் என்ற அந்த திட்டம். அந்த திட்டம் வந்து பெரிய சக்சஸ். அது வந்து அதுக்கு பிறகு இன்றைக்கும் உங்களுக்கு தெரியும், உலகத்துல மிக சுத்தமான நாடு என்று சொல்லி அது வந்து மிக புகழ் பெற்றதும், அதே நேரத்துல மிக கடுமையான தண்டனை, அங்க ஒரு எச்சில் துப்பினால் ஐயாயிரம் டாலர்ஸ் தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நாடாக அது இருக்கு.
சுவிங்கம் சுவிங்கத்தை சுவிங்கத்தை கீழே போட இயலாது, பேப்பர் போட இயலாது, எச்சி துப்ப இயலாது.
சுயிங்கம் தடை செய்யப்பட்ட தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சுயிங்கம் அங்க விற்பனை செய்யறதோ உற்பத்தி செய்யறதோ வெளி உள்ளுக்குள்ள கொண்டு வர்றதோ அது தடை செய்யப்பட்ட நாடு. சுயிங்கம் தடை செய்யப்பட்ட நாடு அது தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு.
உண்மையில என்னன்னா இந்த இடத்துல சரவணன், லண்டன்லயும் அப்படி இருக்குது.
ஓ
லண்டன்ல நான் பாக்குறேன் பல கவுன்சில்கள்ல கேமராவோட ஒரு என்போர்ஸ்மெண்ட் அந்த ஊழியர் திரிகிறார். குப்பையை போட்ட உடனே நான் ஒரு மூன்று இடத்துல பார்த்தேன், குப்பையை போட்ட உடனே எண்பது பவுண்ட் ஃபைன் வந்து எழுதி கையால எழுதி கொடுத்ததை நான் கண்ணால கண்டேன். அப்ப இங்கேயும் அந்த திட்டம் இருக்குது, ஆனா ஏலாம இருக்கு.
ஓ
இப்ப இங்க உங்களுக்கு தெரியும், ஆசியர்கள் ஆசியர்கள் மட்டும் இல்ல, வெள்ளைக்கார லண்டன் சிட்டியே வந்து பார்க்கும் பொழுது இப்ப நோர்வேயோ சுவிஸோ ஜெர்மனியோ அல்லது பிரான்ஸ் போன்ற இடங்களை விட லண்டன் சிட்டி எவ்வளவு ஊத்தியா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
யா
உண்மைதான், இங்கேயே அமுல்படுத்த முடியாம ஒரு நிலைமை இருக்கு.
உண்மை. ஓ உண்மை. இப்ப இப்ப என்னுடைய குழந்தை வந்து சாதாரணமா இங்க இருந்து நான் ரெண்டு பேரும் இதுல இருந்து ஒரு பஸ் ஹால்ட் வரைக்குமோ நாங்கள் நடந்து போற அந்த தூரத்துக்குள்ள அவள் ரோட்ல காண்ற இந்த பிளாஸ்டிக் பொருட்களை அல்லது போனால் இந்த குப்பையை வந்து கையில் எடுத்து எடுத்து சேகரிச்சுட்டு போய் அடுத்த குப்பை வாளி இருக்கிற இடத்துல போயிட்டு போட்டுட்டு போறா. அப்ப எனக்கு அது அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவங்க அப்ப அது எங்க இருந்துன்னு சொன்னா, இங்க வந்து பிறந்து வளர்றவர்களுக்கு அந்த கல்ச்சர் வந்து டோட்டலி எல்லா கட்டமைப்போடையும் சேர்த்து வளர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் இயல்பாக அந்த இது வருது. இப்ப இலங்கைக்கு அந்த கலாச்சாரம் இப்ப இப்ப சிங்கப்பூர்ல என்ன செய்ய வேண்டி வந்தது, ஒரு வலுக்கட்டாயமாக தான் அதை வந்து கொண்டு வர வேண்டி வந்தது ஒரு குறுகிய கால திட்டத்தோட வந்து. அதுபோல இலங்கையிலையும் வந்து இப்படியான திட்டங்களுக்கு கூடாகத்தான் அந்த நடத்தை மாற்றத்தை வந்து ஏற்படுத்த முடியும் என்றதுதான் அந்த இது. ஸோ இந்த நடத்தை மாற்றம் என்றது இந்த குப்பை சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, இந்த எண்ணங்கள் எங்களுடைய ஈவன் பாத இப்ப நாங்கள் வந்து வாகனங்களை குறைச்சொல்றோம், ஆனா நாங்கள் வந்து கடவையில கடக்க மாட்டோம், நாங்கள் வேறொரு இடத்துல கடப்போம். அப்ப மற்றது இந்த ரோட்ல இந்த டிரைவிங் அதுகள் வந்து இப்ப சாரதிகள் வந்து ஒழுங்காக இது பண்ண, இது எல்லாமே போதை வஸ்து ஒழிப்பு அல்லது இப்படி இந்த சிவில் நிர்வாகத்துறையிலே இருக்கிற எல்லாத்திலையும் வந்து இது பண்ண இந்த தேவையா தேவைப்படுற இந்த நடத்தை மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு வந்து இந்த கிளீன் SRILANKA இதுதான் இதுதான் வளமையான. இப்ப ஏற்கனவே கிளீன் SRILANKA ப்ராஜெக்ட் வந்து உலகத்துல நான் ரொம்ப தேடி பார்த்தேன், வேற எங்கெங்க இதே மாதிரியான ப்ராஜெக்ட்கள் வந்திருக்குன்னு வேற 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 பேர்கள் அழைச்சிருக்கலாம். ஆனா உலகத்துல பிரபல்யமான இதற்கு முன்னர் இருக்கிற ரெண்டு உதாரணம், ஒன்று சிங்கப்பூர், இரண்டு வந்து மோடி அரசாங்கத்தால கொண்டு வரப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த ஸ்வச் INDIA ன்னு சொல்லி, So அந்த கிளீன் INDIA, ஸோ அந்த சுவிஸ் யா ஸ்வச் பாரத் யா, ஸோ அந்த அந்த திட்டமும் வந்து அந்த திட்டமும் கிட்டத்தட்ட இதுக்கு அவர்களும் வந்து இந்த கிளீன் என்ற அர்த்தத்தை வந்து வேற அட்டிடியூட் லெவலுக்கு எல்லாம் கொண்டு போகல.
Clean clean India, Swachh Bharat.
இப்போ அட்டிடியூட்ன்றது வந்து வெறுமனே தூய்மை சார்ந்த விஷயத்தோட மட்டும் அவர்கள் மட்டுப்படுத்தி கொண்டாங்க, தூய்மையான INDIA. அப்ப அவர்கள் வந்து ஒரு மில்லியன் டாய்லெட்டுகளை கட்டுறது, அது அது ஒரு ஒரு நீண்ட கால பிரச்சனை இந்தியாவுக்கு.
உண்மை.
ஸோ சன சனத்தொகை பெருக்கத்துக்கும் தேவைகளினுடைய பெருக்கத்தையும் வந்து அதிகரித்து கொண்டு போகும் போதே இன்னொரு பக்கம் வந்து கழிவறைகளினுடைய தேவைகள் எல்லாம் அவர்களுக்கு வந்ததாலேயும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாகவே ஆகிக்கொண்டிருக்குது. அது சம்பந்தமான அட்டிடியூடையும் வந்து கொண்டு வர வேண்டி இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் இல்லாட்டியும் கூட அது வந்து கணிசமான அளவு அது வந்து வெற்றி அளிச்சது மட்டும் இல்லை, அந்த அந்த அது சம்பந்தமான சிந்தனையை வந்து எல்லாருக்கும் அந்த விழிப்புணர்வையும் சிந்தனையும் வந்து உருவாக்கிச்சு. ஸோ இலங்கையை பொறுத்தவரையில் இதுல வந்து இந்த ரெண்டுல இருந்தும் வேறுபடுது. இந்த ரெண்டுல இருந்தும் வேறுபட்டு இணைக்குது ஒரு மிகப்பெரிய என்றால் நாட்டினுடைய அந்த சிஸ்டம் சேஞ்சுக்கு வந்து எப்படி இந்த கிளீன் SRILANKA வந்து சப்போர்ட்டாக இருக்கும்ன்றது. ஏன்னா இவர்கள் வந்து இந்த அரசாங்கத்தினுடைய மிக அடிப்படையான கொள்கையாகவே கொண்டு வந்து இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்று எல்லாரும் எதிர்பார்க்கிறதும் அதுதான். அந்த சிஸ்டம் சேஞ்சை கொண்டு வர்றது வந்து எப்படி, அதுக்கான ஏதோ ஒரு பொறிமுறை வேணும், அதுக்கு வைக்கப்பட்டிருக்கிற பேர் தான் பேர் தான் அந்த இது. அப்ப ஆகவே நாங்கள் வந்து இப்ப எல்லா இதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து பல முனைகள்லையும் பணிபுரிவார்கள். அப்படி இருக்கும்போது அதுல ஒன்று தான் அந்த பஸ்ல வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் கலட்டுறது வந்து அது ஒரு சின்ன ஒரு அங்கம் தான். ஸோ ஆனால் எடுத்து இப்ப இப்ப மீடியாக்களுடைய கண்களுக்கு டக்குன்னு வந்தது, பல பேருடைய விமர்சனத்துக்கு வந்து இந்த எதிர்கட்சிகளும் வந்து இதை தூண்டி இதை பிரச்சாரம் படுத்தினதும் வந்து இந்த விஷயங்கள் தான். அப்ப ஆகவே இது இதுக்குத்தானே அவங்களுக்கு நாங்கள் வாக்களித்தோம், இன்னும் எங்களுடைய எந்த பிரச்சனைகள் இருக்கு, இன பிரச்சனை இருக்கு, இப்படி எல்லாம் வந்து பல விஷயங்கள் இதுக்குள்ள கொண்டு வருவாங்க. நான் நினைக்கிறேன் இன பிரச்சனை சார்ந்த இதுவும் வந்து காலப்போக்கில் இதுக்குள்ள உள்ளடக்க வேண்டியதுதான். உதாரணத்துக்கு அதிகார பரவலாக்கமா இருக்கட்டும், இன்னொன்று எல்லாத்தையும் விட இந்த மொழி அமலாக்கம் இலங்கையில் மிகப்பெரிய தலையீடு, அதெல்லாம் வந்து சிஸ்டம் சேஞ்சோட சம்பந்தப்பட்டது. அதுவும் வந்து அது மட்டுமல்ல, இந்த நடத்தை மாற்றம் என்று தான் இவர்கள் அதை சொல்றார்கள். அதை வந்து திருப்பி திருப்பி அந்த சொல்லாடலை வந்து இதுக்குள்ள எத்திக், மற்றது வந்து அட்டிடியூட், இந்த மோரல், இந்த மாதிரியான பதங்கள் எல்லாம் அதிகமாக பயன்படுத்தப்படுது இந்த கிளீன் SRILANKA ப்ரொஜெக்டோட பற்றின அந்த உரையாடல்கள். அப்ப அதுல வந்து அந்த மாற்றங்கள் நிகழ்த்தணும் என்றால் அது வந்து சகல மட்டத்திலேயும் இது வந்து செய்யறதுக்கு வந்து மக்களும் ஒத்துழைக்கணும். என்ற மக்களினுடைய ஒத்துழைப்பு இல்லாம இது சாத்தியம் இல்லை. ஹரிணி பிரதமர் ஹரிணி வந்து இப்ப ரெண்டு நாளைக்கு முதல் அவ வந்து சொல் சொல்லும் போதும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இது வந்து ஒரு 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 முன்மாதிரியான ஒரு வேலை திட்டம். அப்ப இதுல வந்து எல்லாருடைய பங்களிப்பு இல்லாமல், எல்லாருடைய ஏற்பு இல்லாமல், உதாரணத்துக்கு எல்லாருடைய ஒப்புதல் இல்லாமல் இதை வந்து சாத்தியப்படுத்த இயலாது. அப்ப இதை வந்து நாங்கள் திணிக்கிறதாக நினைக்க வேணாம்னு சொல்லி. அப்ப இங்க ஒரு சிக்கல் வரும். என்ன சிக்கல் என்றா, இலங்கையில இந்த இந்த சுத்தப்படுத்துற இந்த அட்டிடியூட் சேஞ்ச்ன்றது வந்து எல்லா அட்டிடியூடும் கரப்டடா தான் இருக்கு. அது வந்து ஆள்றவர்கள், ஆளப்படுறவர்கள், சாதாரண சிவிலியன்கள் எல்லா மட்டத்திலையும் நடந்திருக்கு. அப்ப ஏதோ ஒரு வகையில எங்களுடைய நடத்தை சார்ந்த விஷயங்களுக்கு நாங்கள் குற்றவாளியாகவோ அல்லது ஒரு ஒரு விமர்சனத்துக்கோ கண்டனத்துக்கோ உள்ளாகும். ஏதோ ஒரு வகையில மக்கள் உள்ளாவார்கள். எச்சி துப்புறவர்கள் உள்ளாவார்கள், கடவையில இது பண்ணாதவர்கள் இது பண்ணுவார்கள், அல்லது போனால் சிஸ்டத்துல வந்து ஏதோ இப்ப உதாரணத்துக்கு இந்த அரச நிர்வாகத்துறையில, சிவில் நிர்வாகத்துறையில இருக்கிற ஊழல், லஞ்சம், விரயங்கள், ஸோ இதுகள் எல்லாமே கூட சிக்கலாகும். அப்ப இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில தண்டிக்கப்படுறதுக்கோ அல்லது போனால் கண்டனத்துக்குள்ளாகிறதுக்கோ அல்லது எச்சரிக்கப்படுறதுக்கோ ஆகக்கூடும். அப்ப இதனால வந்து ஒரு ஒரு பரவலான மக்கள் அதிருப்தியும் வெறுப்பும் கூட தோண வாய்ப்பு இருக்கு. அப்படியான வெறுப்புற்றோர் வந்து இந்த எதிர்கட்சிகளினுடைய இந்த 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 எதிர்ப்புகளுக்கு வந்து துணையாகக்கூடும். அப்ப அதை நாங்கள் இப்பயே பார்க்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு இந்த அரசாங்கத்தை கொண்டு வர்றதுக்காக ஆதரவளித்த நாங்கள் இந்த எங்களுடைய தகடுகளே இன்றைக்கு இதுகளெல்லாம் வந்து இது எடுக்கப்படுது, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் கழட்டப்படுது. அப்ப நாங்கள் வந்து இதுக்கு இது பண்ணோம், அங்க அந்த பிரச்சனை இருக்குது தானே, அதை பார்க்காமலேயே எங்களுடைய இந்த விஷயங்களுக்குள்ள எல்லாம் உள்நுழையிறீங்க ரெண்டெல்லாம் வந்து கேட்கப்படுறதெல்லாம் அப்படிதான். அதனாலதான் ஹரிணியும் இப்ப அரசாங்கமும் என்ன எதிர்பார்க்குது என்று சொன்னால், இது மக்களினுடைய ஒத்துழைப்பின்றி, ஆதரவின்றி, அவருடைய அனுசரணையின்றி இதை வந்து சாத்தியப்படுத்த இயலாது. அப்ப அப்ப அதுக்கு வந்து ஒரு ஒரு சரியான திட்டங்களை தான் இப்ப இதுக்கு சரியான அலு அலுவ அலுவலகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இது சம்பந்தமான விமர்சனங்கள் எல்லாத்தையும் வந்து அதாவது இன்னும் தெளிவூட்ட வேண்டியிருக்கு, விழிப்புணர்வு ஊட்ட வேண்டியிருக்கு. ஆகவே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இருபத்தி ஓராம் தேதியும் இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதியும் இருபத்தி ரெண்டாம் தேதியும் பாராளுமன்ற விவாதம் வந்து இந்த கிளீன் SRILANKA என்ற பற்றின பிரகடனத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை.
இப்ப வந்து இப்ப பாராளுமன்றத்துல உள்ளவர்களுக்கு இது தெரியாம இல்ல, நீங்க சொன்னது போல இது கட்டாயம் முக்கியமான ஒரு விஷயம் என்பது அவர்களுக்கு தெரியாம இல்ல. எல்லாம் ஆக்ஸ்போர்ட்ல படித்தவர்கள், ரோயல் காலேஜ்ல படித்தவர்கள் அங்க இருக்கிறார்கள், வெளிநாட்டுக்கு வந்தவர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ விஷயங்கள் அவர்களுக்கு தெரியும். ஆனால் அரசியலுக்காக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயம். இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருகிறது. கோட்டாபாய ராஜபக்ஷ இந்த இடத்துல நகரமயமாக்கல் திட்டத்தை கொண்டு வந்தார். கொண்டு வந்து கொழும்பை ஓரளவு ஒழுங்குபடுத்தினார். அந்த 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 விடயத்தினுடைய தொடர்ச்சியாக இதை பார்க்கலாமா?
அதை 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 பார்க்கலாம். ஆனால் அதுக்கும் இதுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசங்கள் என்னன்னு சொன்னால், இது வந்து ஒரு அர ஒரு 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 பெரிய வேலை திட்டமாக பிரகடனப்படுத்தி இந்த நான் சொன்ன சொன்ன மாதிரி முத்தரப்பும் இணைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது ஆளும் அதிகார தரப்பு, சிவில் நிர்வாகத்துறை, மக்கள், இந்த அதுவும் நாடளாவிய ரீதியில, கொழும்போட மட்டும் இல்லாம நாடளாவிய ரீதியில. அப்ப அது வெறுமனே தூய்மை என்ற அர்த்தத்திற்கும் அப்பாற்பட்டு நடத்தை மாற்றம் என்ற விஷயத்தை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இதுக்குள்ள இணைக்கிறாங்க. ஸோ இதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம் என்றது.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நடைபாதை வியாபாரிகள் அந்த கடைகள் அகற்றுதல் விஷயம் இதுல ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கு. என்னன்னா நிறைய டிராபிக் பிரச்சனை, மக்களுடைய நெருக்கடி பிரச்சனை, அந்த அந்த விஷயங்கள் வரும். அப்ப மக்கள் திரும்ப மாட்டார்களா? இப்ப நீங்க சொன்னது போல நாங்கள் வாக்களித்த அரசாங்கம் எங்களுக்கு எதிராகவே வருகிறது என்று இப்ப எங்க போனாலும் மீடியாக்கள் மைக்க பிடிச்சு கிளீன் SRILANKA என்ன சொல்லுங்க சொல்லுங்கன்னா மக்கள் அதிருப்தியை தான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அதுக்கு என்ன செய்யலாம்?
இது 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 ஒரு நெருக்கடி தான், இது ஒரு ஒரு நெருக்கடி தான். ஆனால் இப்ப லீ குவான் எல்லாம் வந்து சிங்கப்பூர்ல இதை வந்து கடுமையாக கொண்டு வந்த போது இதே மாதிரி ஒரு ஒரு ஏராளமான இந்த தண்ட பணங்கள் எல்லாம் மக்கள் கட்ட வேண்டி வந்தது. அது மட்டும் இல்லை, இன்னும் தண்டனைகள் அதை விட இன்னும் வன்முறையாக எல்லாம் கூட இருந்தது.
இல்ல, லீ குவான் வந்து என்ன என்ன விஷயம்னா, இப்ப ஒரு சீரழிந்த ஒரு நாட்டை ஒரு சீராக்குவதற்கு முதலாவது அவர் சட்டங்களை இயற்றினார். இன்ன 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 என்ன சட்டம். இப்ப நீங்க வந்து போதைப் பொருள் கடத்தலுன்னா மரண தண்டனை தான், அங்கால அங்கால பேச்சுக்கே இடம் இல்லை என்ற நிலைமை அங்க.
ஓ ஓ ஓ ஓ
ஆக வந்து அவர் சட்டங்களை அப்படி இயற்றினார். ஆனா இங்க வந்து மக்கள் பழகி விட்டார்கள் இந்த ஊழலுக்கும் லஞ்சத்திற்கும். அப்ப இறுக்கமான சட்டங்களை கொண்டு வருவதற்கு அப்ப அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் லேட் ஆயிட்டுதான் என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. வந்த உடனே அவசரமா சட்டங்களை கொண்டு வந்து ஒரு ஒரு நிலைமையை உருவாக்கி இருந்தால் இந்த சட்டம் என்னை பாதிக்கும் என்ற ஒரு மனநிலை வரும் மக்களுக்கு. லீ குவான் you உடனடியாக எடுத்த உடனே முதலாவது சட்டங்களை தான் இயற்றினார்.
இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னால், சட்டங்களை இயற்றிட்டு அந்த விஷயத்துக்குள்ள வரையில. இப்ப முதல்ல திட்டம், இப்ப இந்த திட்டத்துக்கு தோதாக ஏற்கனவே சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டங்கள்ல ஏராளமான சட்டங்கள்ல சில மாற்றங்கள், புதிய உட்புகுத்தல்கள் வந்து கொண்டு வர வேண்டியிருக்கு. அதை வந்து அறிவித்து இருக்கிறாங்க நிறைய விஷயங்கள். அது வந்து பல சட்டங்கள்ல இவர்கள் வந்து தொடர்ச்சியாக கை வைக்க வேண்டி வரும் என்று சொல்லி இப்ப எங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு தடவையும் இந்த பார்லிமெண்டம் கூடும் போதெல்லாம் சட்டங்கள் வந்து சட்ட திருத்தங்கள் வந்து நிறைய செய்யப்பட்டு கொண்டு போகுது. அப்ப வரிசையா நிறைய இனி வரத்தான் போகுது. அதுக்கு தேவையானது நீங்க சொன்ன ரொம்ப சரி. இதுல இன்னொன்னு சொல்லணும், நீங்க சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
6 14ஐம்பதுகள்லேயே லீகுவான் ஆக்கள் வந்து லீகுவான் தன்னுடைய ஒரு மிக முக்கியமான நூல் உங்களுக்கு தெரியும், ரெண்டு நூல் சொல்லலாம். த சிங்கப்பூர் ஸ்டோரி என்ற ஒரு நூல், அடுத்தது from third world to first என்று சொல்லி ஒரு நூல். இந்த இரண்டு நூல்லையும் இந்த இந்த நான் சொல்ற இந்த விவரம் இருக்கு. அதாவது இலங்கையை பற்றி லீகுவான் சொன்னது, அதாவது எண்ப ஐம்பதுகள்லயே அவர் சொல்லிட்டார், இலங்கையை போல சிங்கப்பூரை கொண்டு வரணும் என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு கனவு நாடாக இலங்கை இருந்தது. அப்ப அப்ப அது எப்படி இருந்தது? சில பேர் வந்து இப்ப அது தூய்மை சம்பந்தப்பட்ட விஷயம் அதல்ல. அவர் சொன்ன விஷயங்கள் என்றால் இலங்கையினுடைய கல்வி முறை மிக மிகவும் உயர்ந்த தரத்தையுடையதா இருக்குது. கல்வி அமைப்பு முறை மட்டுமில்ல, அவருடைய சிலபஸ், அவருடைய கல்வி கற்றோருடைய எண்ணிக்கை, லிட்ரஸி எல்லாமே கூட இருக்குது ஒன்று. அடுத்தது அரச நிர்வாகத்துறை வந்து ரொம்ப முன்னுதாரணமாக இருக்குது. அப்ப இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு நாட்டை போல இந்த சிங்கப்பூரையும் கட்டியெழுப்பணும் என்று சொல்லி சொன்ன லீகுவான் பிற்காலத்துல வந்து எங்களுக்கு தெரியும், நாங்கள் மிக குட்டிச்சவரா போய் பிறகு எழுபத்தி ஏழுகளினுடைய அதாவது எழுபதுகளுடைய இறுதியில வந்து நடந்த தேர்தலின் போது ஜேஆர் வந்து சிங்கப்பூராக இலங்கையை நான் கொண்டு வருவேன் என்று சொல்லி அவர் ஆட்சிக்கு வந்தது. அவருக்காக வந்து ஆறில் ஐந்து பெரும்பான்மை வரலாறு காணாத வெற்றியை அவருக்கு கொடுத்ததெல்லாம் வந்து நினைவுபடுத்த வேண்டியிருக்கு இந்த இடத்துல. ஸோ அப்ப இது இது ஒரு இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவும் நான் முன்வைக்க விரும்புகிறேன். அதை விட இன்னொரு புள்ளியை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு சொன்னால், இந்த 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 இன்றைக்கு நான் எழுதின இந்த கட்டுரை, அதாவது இந்த வழித்தடம் இதுவரை காலம் இந்த முழக்கங்கள், இந்த எல்லா அரசாங்கங்களும் ஏதோ இந்த முழக்கங்களோட வரும். அது வந்து உங்களுக்கு தெரியும், அது ஜேஆர் காலத்துல வந்த அந்த ஜே ஆர் பிரேமதா பிரேமதாச காலத்தில் ஜே ஆர் பிரேமதாச கோட்டா எல்லாருமே நீங்க வந்து ஒன்று பிரதானமான ஒரு முழக்கம் இருக்கும், ஸ்லோகம் இருக்கும். அதே நேரத்துல சப் ஸ்லோகன்ஸ்கள் இருக்கு. இப்ப இந்த அரசாங்கத்துக்கும் அப்படியான சப் ஸ்லோகன்ஸ்கள்ல ஒன்று தான் இந்த கிளீன் கிளீன் SRILANKAன்றது. அதே நேரத்துல இது சப் ஸ்லோகனாக இருந்ததுக்குன்னு இதுதான் பிரதானமான ஒரு முழக்கமாகவும் ஒரு வேலை திட்டமாகவும் வைக்கப்பட்டிருக்கின்ற எல்லாமே இதுக்குள்ள இணைக்கப்படுது. அப்ப இந்த இடத்துல வந்து TAMIL மக்கள் இப்ப இன்றைக்கு இன்றைக்கு எனக்கு சில நண்பர்கள் எனக்கு கால் பண்ணியும் மெசேஜ்களும் இந்த என்னுடைய கட்டுரையை பார்த்துட்டு கேட்டது வந்து, இலங்கையில இந்த இனப்பிரச்சனையெல்லாம் எப்படி இருக்கும் போது இதையெல்லாம் பண்ணாம இது இது ஒரு பிரதான பிரச்சனையை வந்து தீர்க்காமல் எப்படி வந்து இந்த கிளீன் SRILANKA வந்து சக்சஸ் ஆகும், அதை அல்லவா முதல்ல எடுக்கணும் என்று சொல்லி. இப்ப என்னென்றால் அவர் அவர் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் இதை தான் அணுகுவார்கள். இந்த கிளீன் SRILANKA ப்ரொஜெக்ட் இவ்வளவு வைடாக ப்ரோடாக நீங்க செய்றீங்கன்னு சொன்னால் ஏன் இந்த பிரச்சனை எடுக்கல, ஏன் இது ஒரு முக்கியமான பிரச்சனை, அது எல்லாமே அவசர எழுபத்தாறு ஆண்டு காலம் பண்ணின இந்த சீரழிவை வந்து இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி உடனடியாக இன்றைக்கு தீரும், இன்னொரு ரெண்டு மூணு கிழமையில தீரும்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கான அதுக்கென்று ஒரு ஒழுங்கு இருக்கு, அதுக்குரிய வாய்ப்பை நாங்க கொடுத்து ஆக வேணும். ஸோ அது அது செய்யப்படாத போதுதான் எங்களுக்கு பிரச்சனை. இதுல மிக முக்கியமாக அப்படி செய்யக்கூடிய நம்பகத்தன்மை இந்த அரசாங்கத்துக்கிட்ட இருக்குதான்றது. ஆனால் இந்த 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 அரசாங்கத்தை பொறுத்தவரையில எங்களுக்கு இருக்கிற நம்பகத்தன்மை இது ஒரு ஒரு ஊழலற்ற ஒரு மிக திட்டமிட்ட இவ்வளவும்
ஒரு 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 நேர்த்தியாக போய்கொண்டிருக்கிற அரசாங்கம் என்ற அர்த்தத்துலதான் நாங்கள் வந்து இந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. சரி, நீங்க அந்த தேசிய இன பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் இதைத்தான் பதில் சொல்வேன். என்னன்னு சொன்னால், TAMIL மக்களுக்கும் இந்த இந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகளும் செய்கிற மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒரு புறம் சிங்கள தேசியவாதிகள் எப்படி TAMIL மக்களுடைய பிரச்சனையை ஒரு அலட்சியமாக பார்க்கிறார்களோ, அதுபோல TAMIL மக்களும் வந்து TAMIL தேசியவாதிகளும் இந்த இந்த TAMIL தேசிய பிரச்சனையை விட நாட்டுல வேற ஒரு பிரச்சனை இல்லைன்ற மாதிரி பார்க்கிறது. அதாவது தென்னிலங்கையில நடக்கிற இந்த இந்த பொருளாதார பிரச்சனைகளோ, அங்க நடக்கிற தொழிலாளர்களுடைய பிரச்சனை, என்வாயன்மெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதுகள் எல்லாம் எங்களுக்கு அக்கறை இல்லைன்னு காட்டிக்கொள்றது. அப்ப அப்ப இங்க நடக்கிற இப்ப இந்த கிளீன் SRILANKA கூடாக ஏற்படுற இந்த நல்ல முயற்சிகளுக்கு நாங்கள் வந்து ஆதரவு அளிக்க வேண்டும். அதே நேரத்துல நம் இலங்கையுடைய மைய பிரச்சனையாக நாங்கள் வந்து தேசிய பிரச்சனையை கரு கருதுகிற போது அதுக்கான ப்ரெஷரையும் வந்து நாங்கள் கொடுக்க வேண்டியது வந்து முக்கியம். ஆனால் இதை பாரு அதெல்லாத்தையும் விட்டுட்டேன்னு சொல்லி எவரும் நாங்கள் வந்து கோர்றது வந்து அது ஒரு தார்மீகம் இல்லைன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஊழல்வாதிகளை கைது செய்ய வேண்டும் என்றுதான் மக்கள், இப்ப ஊழல்வாதிகளை கைது செய்ய போகின்றோம், வெளிநாட்டிலிருந்து பணங்களை கொண்டு வர போகின்றோம் என்ற கோஷங்களை என்பிபி முன்வைத்தது. ஆனால் அது இப்பொழுது நடைபெற மாட்டாதா என்கின்ற ஒரு ஐயம் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அது சரியா?
இல்லை, இப்ப நிச்சயமாக இப்ப இந்த பிரச்சாரங்களை வந்து திருப்பி திருப்பி செய்யறது எங்களுக்கு நல்லா தெரியுது, அது வந்து யார் செய்கிறார்கள் சொல்லி. ஸோ ஆனால் எங்களுக்கு இன்னொரு புறம் இந்த அரசாங்கம் வந்து செய்ய இதற்காக மேற்கொள்ற முயற்சிகள் வந்து பெரிதாக பிரச்சாரப்படுத்தப்படுறதில்லை. அதற்கான எத்தனை ச இன்றைக்கு வந்து அதுல மிக முக்கியமானது என்னன்னு சொன்னால், போலீசார், நீதித்துறை, சட்டத்துறை, நீதித்துறை எல்லாம் வந்து சுதந்திரமாக அது இயங்கணும். அதுக்கு இந்த அரசாங்கம் கேரண்டி கொடுத்திருக்குது. ஆகவே தான் இன்றைக்கு வந்து போலீசார் இன்றைக்கு இந்த இன்றைக்கு இந்த கிளீன் SRILANKA சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அரசாங்கம் சொல்லுது என்றால், நாங்கள் இவர்களுக்கு போயிட்டு ஆணையிடல இந்த பஸ்ஸுகளினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கழட்ட சொல்லி, ஆனால் அவர்கள் வந்து சுதந்திரமாக அவர்களுக்கு இருக்கிற அந்த சட்ட எல்லைக்குள்ளே இப்ப என்ன செய்ய வேணுமோ அதை சுதந்திரமாக செய்ய தொடங்கி இருக்கிறார்கள்.
அது நீங்க சொன்ன மாதிரி அது ஏற்கனவே சட்டம் இருக்குது.
இருக்குது. சோ அப்ப அது வந்து சுதந்திரமாக அவர்கள் வந்து எல்லாமே செய்ய தொடங்குவார்கள். சோ அப்படி அப்ப ஆகவே இந்த இந்த ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஏராளமான விஷயங்கள் இன்றைக்கு சட்டங்கள் டக் டக் டக்குன்ட்டு நிறைய வழக்குகள் எல்லாத்தையும் வந்து வேகமா முடிக்கிறதுக்கான வேலையில் ஒரு புறம் நடக்குது. அதுல எங்க சட்ட இந்த சட்ட பற்றாக்குறைகள் இருந்தா அதை வந்து பார்லிமெண்டத்துல அந்த சட்ட திருத்தங்கள் செய்யறதுக்கான வேலைகள் நடக்குது. எந்த விதத்திலையும் அரசியல் தலையீடு இல்லாமல் அது வந்து செய்யப்படணும் என்று சொல்லி அது வந்து மேற்கொள்ளப்படுது. இப்படி இந்த அரசியல் தலையீடு இல்லாம பல வழக்குகள் வந்து இன்றைக்கு அது சிஐடியில இருக்கலாம் அல்லது நீதிமன்றங்களையும் இருக்கிற எல்லா பழைய வழக்குகள் எல்லாம் இன்றைக்கு தைரியமாக எடுத்து எடுக்க முயற்சி இந்த அதுக்கான எல்லாமே தொடங்கப்பட்டது. அது எங்களுக்கு பகிரங்கமா தெரியும் இப்ப போய்கொண்டிருக்கு. அப்ப எல்லாத்தையும் ஒரே நேரத்துல எதிர்ப்பா அதுக்குன்னு சொல்லி ஒரு ப்ரோசஸ் இருக்கு, ஒழுங்கு இருக்கு, அதுல இருக்கிற பற்றாக்குறைகளை சரி செய்து கொண்டு அங்கால நகர வேண்டியிருக்கு. அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ரெண்டு மாத மூணு மாதத்துல எல்லாத்தையும் முடிக்கலாம்னு சொல்லி எதிர்பார்க்கிறது ரொம்ப அபத்தம் என்று தான் நான் நினைக்கிறேன். கொஞ்சம் அதுக்கு கால வரிசை கால எல்லையை கொடுக்க வேண்டும்.
இப்ப நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்துகின்ற நேரம், நீங்கள் வந்து இந்த கிளீன் SRILANKA இந்த ஆர்டிக்கல் உங்களுடைய இந்த கட்டுரை தொடர்பாகவும் மக்களுக்கு என்ன விஷயத்தை நீங்க சொல்ல வரீங்க?
சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், இதை இதை வந்து நாங்கள் வெறுமனே இந்த தூய்மையோட மட்டும் மட்டுப்படுத்தாமல் நாங்கள் வந்து ஆட்டிடியூட் சேஞ்ச் என்ற அந்த விஷயத்தையும் செய்யறது கூடாகத்தான் இலங்கையில ஒரு கலாச்சார புரட்சி அல்லது ஒரு பண்பாட்டு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த முடியும். அந்த பண்பாட்டு மாற்றத்தை வந்து நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு, பதவியை கொடுத்துட்டு, அதிகாரத்தை கொடுத்துட்டு அவர்கள் எல்லாத்தையும் செய்வார்கள், ஆனால் நாங்க வந்து எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுவோம் என்று சொல்லி சொன்னால் இந்த இலங்கையை நிமிர்த்த இயலாது. அப்ப ஆகவே ஒரு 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 மும்முனையில இருக்கிற இந்த அதிகாரம், அடுத்தது சிவில் நிர்வாகத்துறை, மக்கள் ஆகிய இந்த மூன்று துறை சாராரும் சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புறதுக்கு ஒத்துழைச்சாலே ஒழிய இந்த நாட்டை வந்து சரி செய்யலான்ற மெசேஜை தான் நான் சொல்ல வர்றேன்.
மிக நன்றி சரவணன். இவ்வளவு நேரமும் கிளீன் SRILANKA தொடர்பான ஒரு விரிவான விளக்கத்தை தந்தீர்கள். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி.